இப்போ ரைஸ் வேக வைக்கிறது தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி சூடாகட்டும். ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கழுவி அலசி எடுத்துக்கலாம். தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். சாதம் வேகட்டும் ரைஸு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். ரைஸு வடித்து எடுத்தாச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்குங்க. இப்போ இதிலே நான் பூண்டு நறுக்குனது பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு இது கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ கேரட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸு, கேபேஜ் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ காயெல்லாம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம சாதத்தையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ஓட்டல் ஸ்டைலில் மாதிரி நம்ம சில கடைக்கு போனால் நம்ம சோயா எதுவும் சேர்க்காம நம்ம இன்றைக்கி பார்க்குறோங்க. ஏற்கனவே ஃப்ரைட் ரைஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் தாரேன். இப்போ கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஏற்கனவே சாதத்துக்கு உப்பு போட்டு உடச்சிருக்கோம். இருந்தாலும் நம்ம வடிதண்ணியில் போயிடும். அப்போ கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கணும். செக் பண்ணிவிட்டு இந்த சோயா சாஸு எதுவுமே, சில்லி சாஸு எதுவுமே நம்ம சேர்க்கலாங்க. சில ஹோட்டலுக்கு போனால் நம்ம சோயா சாஸு எதுவுமே சேர்க்காம ப்ளெயினாக நமக்கு ஃப்ரைட் ரைஸ் தருவாங்க. இது கூட நம்ம எதுனாலும் கோபி மஞ்சூரியன், பன்னீர், சோயா எதுனாலும் நமக்கு காம்போவாக சைடிஷாக வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட பெப்பர் தூவிக்கலாங்க. தூவிட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் தான் வெட்டி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இல்லைன்னா மல்லியில் கூட சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. சும்மையும் நம்ம கிண்டனா ரைஸ் குழஞ்சி போயிடும். அருமையான சோயா சாஸ் எதுவும் சேர்க்காம இன்றைக்கி நம்ம நல்லா ஹெல்த்தியாக ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு காம்போவாக நீங்கள் வச்சுக்கணும் கோபி மஞ்சூரியன், சோயா மஞ்சூரியன், இல்லை பன்னீர், பட்டர் பன்னீர் கிரேவி இந்த மாதிரிலாம் நம்ம வச்சுக்கலாங்க. இதுக்கு காம்போவாக சைடிஷ்ஷு நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.